வணக்கம் நண்பர்களே. பேரண்டிங் ஸ்டைல்ஸ் பற்றி நம்ம பேசிகிட்டு இருக்கோம். என்ன மாதிரியான டிப்ஸ் நான் கொடுத்தா பேரண்டிங்கில் நீங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ண முடியும், உங்கள் குழந்தைகளை நீங்கள் நினைக்கிற மாதிரி ஒரு சாம்பியனாக கொண்டு வரணும்னா என்னென்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். ரெண்டு வார்த்தைகள் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒன்று ப்ரொமோட்டிங், இன்னொன்று சப்போர்ட்டிங். இந்த ரெண்டு விஷயத்தை எதுக்கெல்லாம் பயன்படுத்தணும் அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். இது ஒரு பேசிட் அப்படின்னு ஒரு டெக்னிக் சொல்லியிருக்கேன். PESID அப்படின்னு சொல்லுவோம். பேசின்றது மிக அழகான வார்த்தை. P for physical, E for emotional, S for social, I for intellectual. இது எல்லாம் சேர்ந்து ஒரு டெவலப்மெண்ட்டை நம்ம கொடுக்கணும் குழந்தைங்களுக்கு. இதை பற்றி தான் நம்ம பேசிகிட்டு இருக்கோம். இது வந்து ஏற்கனவே சொன்ன மாதிரி தான். இது வந்து ஒரு பயாலஜிக்கல் ரிலேஷன்ஷிப்பை தாண்டி நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க அப்படின்ற ஒரு கேள்வி நான் வைக்கிறேன். இந்த பேசிட் ஃபார்முலாவை யூஸ் பண்ணி எப்படி நம்ம பேரண்டிங்கை சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு போகிறது. இந்த பேரண்டிங் ஸ்டைல்ஸ் வந்து நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது நண்பர்களே. நம்ம வந்து ஒரு 4 டைப்பாக பிரிக்கலாம். ஒரு பேரண்டிங் ஸ்டைல்ஸை 4ஆக பிரிக்கலாம். ஸ்டைல் 1 அப்படின்னு வச்சுப்போம். முதல் ஸ்டைல் என்ன அப்படின்னா, ஒரு நம்ம கற்றுக்க வேண்டியது ஒரு அப்ரோச். முதல் விஷயம் அப்ரோச்.